தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை அண்ணன் வேலூர் ஏஜாஸ் அகமது அவர்களே, போராட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கும் தமுக மாநில செயலாளர் ஓசூர் அல்தாஃப் அவர்களே, கண்டன உரை ஆற்றும் இருக்கும் திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் நசீர் அகமது அவர்களே, கண்டன உரை ஆற்றும் தலைமை பிரதிநிதி தரம்புரி சாதிக் அவர்களே, கண்டன மாவட்ட ஜமால் தலைவர் ஜாக்கிர் ஆலம் அவர்களே, தரம்புரி மாவட்ட தலைவர் சுபேதார் அவர்களே, உங்கள் அனைவரும் திரளாக பங்கு கொண்டிருக்கும் இந்த போராட்டத்தில் பங்கு கொண்டிருக்கும் மனிதநேய மக்கள் கட்சி மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகளே, பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்ததாக தற்போது கண்டன கோஷங்களை அனைவரும் ஒன்றிய அரசின் அதிகாரிகள் நாய் NSI அவர்கள் அதிகாரிகளின் காதில் உரைக்கும் அளவிற்கு அதிக சப்தத்துடன் முழக்கங்கள் எழுப்புவோம் இன்ஷா அல்லாஹ்.
போராட்டம் இது போராட்டம், மனித நேய மக்கள் கட்சியின் டோல்கேட் முற்றுகை போராட்டம். முற்றுகை முற்றுகை சுங்கச்சாவடி சுரண்டலை கண்டித்து கருப்பு வெள்ளை பட்டாளத்தின் முற்றுகை முற்றுகை சுங்கச்சாவடி முற்றுகை. மோடி அரசு, பாஜக அரசு, நடத்தாதே நடத்தாதே, சுங்க கட்டணம் பெயராலே வழிப்பறி கொள்ளை நடத்தாதே. பாஜக அரசு, மோடி அரசு, மக்கள் விரோத RSS அரசு, அடிக்காதே அடிக்காதே, சாலை எங்கும் டோல்கேட் உயருது, டோல்கேட் கட்டணம் உயருது, கட்டுப்பாடு இல்லாமல் டோல்கேட் கட்டணம் உயருது, கூடுதே கூடுதே, டோல்கேட் எண்ணிக்கை கூடுது, சாலை வரி கட்டுகின்றோம், சுங்கச்சாவடி எதற்கு? பதில் சொல் பதில் சொல், பகல் கொள்ளைக்கு பதில் சொல். போராட்டம் இது போராட்டம், வழிப்பறி கொள்கைக்கு எதிரான டோல்கேட் முற்றுகை போராட்டம். போராட்டம் இது போராட்டம், மாமகவின் போராட்டம், மக்களுக்கான போராட்டம். திருடாதே திருடாதே, பயணிகளிடம் திருடாதே, சுங்க கட்டணம் என்ற பெயரில் மக்கள் பணத்தை திருடாதே.
சுங்க சாவடி இருப்பதா? இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, சுங்க சாவடியை இழுத்து மூடு. சுரண்டல் சுங்க சாவடிகளை உடனடியாக இழுத்து மூடு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, கட்டண கொள்கையை தடுத்து நிறுத்து. சாலையில் போகும் வாகனங்களை மறித்து பணத்தை பிரிப்பதா? திருட்டை திருத்தும் அரசாங்கம் திருட்டு தனத்தில் அங்கம்மா? திருடு பிழைக்கும் பிழைப்புக்கு தேசிய சிவாஜி சங்கமா? தட்டி கேட்க ஆள் இல்லாமல் தைரியமாக ஆடுகிறாய். தட்டி கேட்க வந்தோம் நாங்கள், வெட்டி சுங்கமே வெளியேறு. வடக்கில் செய்யும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். போராட்டம் இது போராட்டம். மனித நேய மக்கள் கட்சியின் டோல்கேட் முற்றுகை. போராட்டம் இது போராட்டம். முற்றுகை முற்றுகை. சுங்க சாவடி சொல்வதை கண்டித்து முற்றுகை முற்றுகை. பாஜக அரசு, மோடி அரசு, மக்கள் விரோத RSS அரசு.
அடுத்ததாக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் நாசர் ஹுசேன் அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்புவார்.
போராட்டம்.
பாய், உங்க இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க பாய், உங்க இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. அமீர் சொல்ற மாதிரி கேளுங்க. ஆளுக்கு ஒரு முடிவு எடுக்க கூடாது.
நம்ம இஷ்டம் செய்வாங்க, தலைமை கட்டுப்படுறவங்க நாங்க. அப்படியே உள்ள போங்க.
வேலூர் மாவட்டத்துடைய மேற்கு மாவட்ட தலைவர் முகமது அவர்களே, முகமது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்துடைய தலைவர் நூர் முகமது அவர்களே, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் அவர்களே, ஒரு வரலாற்று முற்றுகை போராட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று தமிழகத்திற்கு கற்றுக் கொடுத்த ஒரு அரசியல் கட்சி என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முற்றுகை போராட்டம் யாரும் தெரியாத காலகட்டத்தில், மிகவும் ஒடுக்குமுறை காலகட்டத்திலே அந்த முதலமைச்சரை நோக்கி, அந்த வீட்டை நோக்கி முற்றுகை போராட்டம் அறிவித்தது முதல் கட்சி மனிதநேய மக்கள் கட்சி. இந்த கட்சிக்கு முற்றுகை போராட்டம் என்பது இந்த மனித மக்கள் கட்சியுடைய ஒரு உயர்.